ஹலோ நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இன்று ஒரு இளந்தளிரில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மகிழ்ச்சியை தேடுறதை பற்றி பார்க்கலாம். என்ன மகிழ்ச்சியை தேடுறது அப்படின்னு கேட்குறீங்களா? பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்று திருமண நாள், பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம், அன்பு வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து மகிழ்ச்சியை தேடுறதுன்னா நமக்குள்ளேயே நம்ம மகிழ்ச்சியை தேடிக்கிட்டே இருப்போம். அது சில சமயம் நமக்கு கிடைக்காதுங்க. என்னென்னா சில சமயம் பார்த்தீங்கன்னாக்கா மற்றவங்ககிட்ட நம்மளுடைய மகிழ்ச்சி இருக்கும், நம்மளுடைய சந்தோஷம் இருக்கும். என்னென்னா அவங்க சொல்கிற சின்ன சின்ன வார்த்தைகள், சின்ன சின்ன ஒரு என்ன சொல்கிறது செயல்கள், நமக்காக அவங்க செய்கிற செயல்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ம நம்மளுடைய சந்தோஷம் அங்கே இருக்கும். இப்போ வந்து அது ஒரு குட்டி கதை மூலியமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு நாள் வந்து ஆசிரியர் என்ன பண்ணுறாரு, மாணவர்கள்ட்ட நிறைய பலூன்கள், ஒரு முப்பத்தஞ்சு மாணவர்கள் இருக்காங்கன்னு முப்பத்தஞ்சு மாண மாணவர்களுக்கும் பலூன்கள் எடுத்து கொண்டாந்து கொடுக்குறாரு. அதில் வந்து நல்லா ஊதிட்டு உங்களுடைய வந்து பேரை எழுதுங்க அப்படின்னு சொல்கிறாரு. பேரை எழுதுறாங்க எல்லா மாணவர்களும். அதை என்ன பண்ணுறாங்க, கட்டிட்டு பறக்க, கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு பறக்க விட்டுறாரு. எல்லா பலூனையும் பறக்க விட்டுறாரு. பறக்க விட சொல்கிறாங்க. பறக்க விட்டோன்னே என்ன ஆயிடுது, மாணவர்களுக்கு ஒன்றுமே புரியல. என்ன சார் ஏன் பறக்க விடுறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் உங்களுடைய பேர் எழுதின பலூன்களை நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆ பார்த்தோன்னா எடுக்க எல்லாரும் தேடுறாங்க தேடுறாங்க, கிடைக்க மாட்டேங்குது. ஒரு பையன் தேடுறான், வேற ஒரு பையனோடது கிடைக்குது, வேற ஒரு பொண்ணோட பேர் உள்ளது கிடைக்குது, இப்படியாவே கிடைக்குது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு, சார் எங்களால் சுத்தமாக முடியல சார், எங்களால் வந்து அதை கண்டுபிடிக்க முடியல எங்கள் பேர் எழுதின பலூனை அப்படி மாணவர்கள் சொன்னோடனே, அப்புறம் ஆசிரியர் என்ன சொல்கிறாரு சிரிச்சுட்டு, சரி இப்போ உங்கள் கையில் கிடைக்கிற பலூனை உங்களோட நண்பர் இருப்பார் இல்லையா, இப்போ வந்து சுரேஷ் அப்படின்னு கிடைச்சா சுரேஷ்ட கொடுங்க, இப்போ மகேஷ் அப்படின்னு கிடைச்சா மகேஷ் கொடுங்க, அப்புறம் திவ்யா அப்படின்னு கிடைக்குதா திவ்யா கிட்ட கொடுங்க அப்படின்னு சொன்னது அந்த மாணவர்கள் என்ன பண்ணுறாங்க, மாணவ மாணவிகள் கரெக்டாக வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்தா அவங்கவுங்க பேர் என்ன பலூன் வந்து அவங்கவுங்களுக்கே வந்துடுது. இது எப்படி இங்கே சாத்தியமாகுது அப்படின்னா, அப்போ தான் வந்து நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளுடைய மகிழ்ச்சியானது சந்தோஷமானது அடுத்தவங்கள்ட்ட அடுத்தவங்களுடைய செயல்கள்லையும் அடுத்தவங்களுடைய வார்த்தைகள்லையும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் இதுலேருந்து. இப்போ வந்து ஒரு பையன் வந்து நினைக்கிறான், ஐயோ என் பத்தியா என்னோட பேர் நான் ப பலூன் வந்து அவன் கையில் கிடச்சிருக்கு, அப்போ அவன் என் மேலே அன்பாக இருக்கான் அப்படின்னு அவன் நினைக்கிறான். அந்த பையனோட பேர் என்ன பலூன் வந்து இவன் கையில் கிடைக்கும்போது, பத்தியா இந்த பையன் என் மேலே வந்து அன்பாக இருக்கான், இவன் இந்த சக மாணவன் எனக்கு வந்து நண்பனாக இருக்கான் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அந்த மகிழ்ச்சியை வந்து சந்தோஷம் வந்து பகிர்ந்துக்கிறாங்க. இதுதாங்க நம்ம வந்து மகிழ்ச்சியை வந்து என்னென்னு நமக்குள்ளே தேடாமல் சில சமயம் நமக்கு பிடிச்சவங்கள்ட்டையோ இல்லை நமக்கு தெரிஞ்சவங்ககிட்டயோ இல்லை நம்ம பிள்ளைங்கள்ட்டையோ இல்லை வந்து கணவர்கிட்டயோ இல்லை மனைவிகிட்டயோ இது மாதிரி சொந்தக்காரங்ககிட்டயோ கூட இருக்கலாம். நமக்கு அது தெரியறது தெரியறதில்ல. அவங்க சொல்கிற ஒரு சின்ன வார்த்தை கூட நமக்கு சந்தோஷம் கொடுக்கும். நம்ம நினச்சி பார்த்துருக்கீங்களா, சில சமயம் நம்ம வந்து நம்ம அதை நினச்சி நினச்சி சிரிச்சுப்போம், நம்ம நினச்சி நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருப்போம். நிறைய பேர் அதை நம்ம பண்ணுவோம் இல்லையா? அதுதான் நான் இன்னைக்கு இன்று ஒரு இளந்தளிரில் ஒரு கருத்தாக சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் உங்கள் கலைச்செல்வி. நன்றி, வணக்கம்.